செங்கேழ் அடுத்த சினவடிவேலும் திருமுகமும் பங்கே நிறைத்த நற்பன்னிரு தோளும் பதுமமலர் கொங்கே தரளம் சொரியும் செங்கோடை குமரனென எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே. Thirupugazh Neram அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பு கலந்த பணிவான வணக்கங்கள். இன்றைய திருப்புகழ் ஆடல் மாமதராஜன் என்று தொடங்குகின்ற 16 வரி பாடல். இது பாகை என்ற ஸ்தலத்தில் வீற்றிருக்கும் முருகன் மேல் அருணகிரிநாதர் அருளியது. இந்த ஸ்தலம் மாயவரம் பக்கத்திலே அமைந்துள்ளது. கடற்கரை ஓரத்திலே அமைந்துள்ள ஸ்தலமாகும். சந்தம். தான தானன தானம் தான தானன தானம் தான தானன தானம் தன தான தான தானன தானம் தான தானன தானம் தான தானன தானம் தன தான. அழகான சந்தம், இனிமையான பாட்டும் கூட. ஆடல் மாமதராஜன் பூசல் வாளியிலேனும் ஆகம் வேர் உரமால் கொன் அயராஜே. ஆடல் மாமதராஜன் பூசல் வாளியிலே நொந்து ஆகம் வேர் உரமால் கொண்டு அயராஜே. ஆரவானகையார் சென் சேலினே வழிலே சென்று ஆயுவேதனையே என்று உளையாதே. ஆடல் மாமதராஜன் பூசல் வாளியிலேனும் ஆகம் வேறர் வேர் உரமால் கொண்டயராதே.
ஆரவாணகை யார் சென் சேலின் ஏவலிலே சென்று ஆயுவேதனை ஏ என்று உளையாதே. ஆடல் மாமத ராஜன் பூசல் வாளியிலே நொந்து ஆகம் வேர் உரமால் கொண்டு அயராதே. ஆரவானகையார் சென் சேலின் ஏவலிலே சென்று ஆய வேதனையே என்றும் உளையாதே. சேடன் மாமுடி மேவும் பாருளோர்களுள் நீடும் தியாகம் ஈபவர் யாரென்றலையாதே. சேடன் மாமுடி மேவும் பாருளோர்களுள் நீடும் தியாகம் ஈபவர் யாரென்றலையாதே. தேடி நான் மறை நாடும் காடு மோடிய தாளும் தேவநாயக நான் நின்றடைவேனோ முருக. தேடி நான் மறை நாடும் காடு மோடிய தாளும் தேவநாயக நான் நின்றடைவேனோ. சேடன் மாமுடி மேவும் பாருளோர்களுள் நீடும் தியாகம் ஈபவர் யாரென்று அலையாதே. தேடி நான் மறை நாடும் காடு மோடிய தாளும் தேவநாயக நான் நின்றடைவேனோ. பாடு நான் மறையோனும் தாதையாகிய மாலும் பாவை பாகனு நாளும் தவறாதே. பாடு நான் மறையோனும் தாதையாகிய மாலும் பாவை பாகனு நாளும் தவறாதே.
பாக நான் மலர் சூடும் சேகராமதில் சூழ்தென் பாகை மாநகராளும் குமரேச. பாக நாள் மலர் சூடும் சேகராமதில் சூழ்தென் பாகை மாநகராளும் குமரேச. பாடு நான் மறையோனும் தாதையாகிய மாலும் பாவை பாகனுனாலும் தவறாதே. பாக நான் மலர் சூடும் சேகராமதில் சூழ்தென் பாகை மாநகராளும் குமரேச. கூடலான் முது கூனன்று ஓடவாது வாதுயர் வேதங் கூறுணாவளமேவும் தமிழ் வீர. கூடலான் முது கூனன்று ஓதவாதுயர் வேதங் கூறுநாவளமேவும் தமிழ் வீர. கோடி தானவர் தோளும் தாழும் வீழ உலாவும் கோலமாமயிலேறும் பெருமாளே. கோடி தானவர் தோளும் தாழும் வீழ உலாவும் கோலமாமயிலேறும் பெருமாளே. கூடலான் முது கூனன்று ஓடவாது வாதுயர் வேதங் கூடலான் முது கூனன்றோட வாதுயர் வேதங் கூறுநாவளமேவும் தமிழ் வீர. கோடி தானவர் தோளும் நாளும் வீழ உலாவும் கோலமாமயில் ஏறும் பெருமாளே.
சேடன் மாமுடி மேவும் பாருளோர்களுள் நீடும் தியாகமீபவர் யாரென்றழையாதே. தேடி நான் மறை நாடும் காடுமோடிய தாளும் தேவநாயக நானின்றடைவேனோ. கோடி தானவர் தோளும் தாளும் வீழ உலாவும் கோலமாமயிலேறும் பெருமாளே. பாடலின் பொருள் விளக்கம் பார்ப்போம். ஆடல் மாமதராஜன் பூசல் வாளியிலே நொந்து காம லீலைகளை விளைவிக்கும் சிறந்த மன்மதன் காமப்போரில் செலுத்தும் மலர் பானங்களால் மனம் நொந்து ஆகம் வேர் உற மால் கொண்டு அயராதே. உடல் வேர்வை வர மோகம் கொண்டு தளராமலும் ஆரம் வாழ் நகையர் செம் சேலின் ஏவலிலே சென்று ஆயு ஆயு என்றது ஆயுள் என்பதின் கடைக்குறையாக வருகிறது. வேதனை என்று உழையாதே. முத்து போன்ற ஒளி வீசும் பற்களை உடைய மாதர்களின் சிவந்த சேல் மீன் போன்ற கண்கள் இட்ட கட்டளைப்படி கீழ்ப்படிந்து ஆயுட்காலம் வரையிலே துன்பமே என்றென்றும் நிலைத்து நிற்கும் படி நிலை குலையாமலும் சேடன் மாமுடி மேவும் யார் உள்ளோர்களும் என்பதை உளோர்களும் என்று எழுதியிருக்கிறார். நீடும் தியாகம் ஈபவர் யார் என்று அலையாதே. ஆதிசேஷனை பெரிய பணாமுடியின் மேல் தாங்கப்படுகின்ற இந்த பூமியில் உள்ளவர்களுள் பெரிய கொடைவள்ளல் யார் என்று யார் யார் என்று தேடி அலையாமலும் தேடி நான்மறை நாடும் காடும் ஓடி தாழும் தேவநாயக நான் இன்று அறைவேனோ. நான்கு வேதங்களும் தேடி நாடுகின்றவனும் வள்ளி நாயகனை தேடி காட்டில் ஓடி அலைந்தவனுமான முருகா, உனது திருவடிகளை தேவநாயகனே யான் என்று அடையப் போகிறேன், அடையப் பெறுவேனோ முருகா. பாடு நான்மறையோனும் தாதை ஆகி மாலும் பாவை பாகனும் நாளும் கூறாதே. நான்கு வேதங்களும் பாடுகின்ற பிரம்மனும், நான்கு வேதங்களை பாடுகின்ற பிரம்மனும் அவனுடைய தகப்பனாகிய திருமாலும் பார்வதி என்ற பொன்னொரு பாகனாம் சிவபெருமானும் நாள்தோறும் தவறாமல் பாக நான்மலர் சூடும் சேகரா, பக்குவமாக அன்று அலர்ந்த மலர்களை சூட்டுகின்ற திருமுடியை உடையவனே முருகா. மதில் சூழ் தென் பாகை மாநகர் நாளும் குமரேசா, கோட்டை மதில்கள் சூழ்ந்த அழகிய பாகை நகரில் வீற்றிருக்கும் குமரேசனே. கூடலான் முது கூன் அன்று ஓட வாது உயர் வேதம் கூறும் நாவல மேவும் தமிழ் வீரா. மதுரை என்பதியை ஆண்டு கொண்டிருந்த அரசனின் கூன் பாண்டியனின் கூன் அன்று தொலையும்படி சமணரோடு வாதம் செய்து உயர்ந்த வேத பொருள் கொண்ட தேவார பாடல்களை பாடிய திருஞான சம்பந்தராகிய நாவன்மை மிக்க தமிழ் வீரனே. முருகர் தான் ஞான சம்பந்தராக பிறந்ததாக கூறுவார்கள். ஏனென்றால் தாய் உமா பார்வதி ஞான சம்பந்தருக்கு ஞானப்பால் கொடுத்தார் அல்லவா? தன்னுடைய குழந்தைக்குத்தான் தாய் தன்னுடைய தனபார பாலை சொரிவாள். ஆகையால் சம்பந்தர் முருகன் தான் என்று ஆணித்தரமாக கூறப்பட்டுள்ளது இதிலே. கோடி தானவர் தோளும் தாளும் வீழ உலாவும் கோல மாமையில் ஏறும் பெருமாளே. பல கோடி அசுரர்கள் கைகளும் கால்களும் அற்று வீழும்படியாக வெற்றி உலா செய்யும் அழகிய சிறந்த மயிலேறும் பெருமாளே என்று இந்த பாடலிலே கூறியுள்ளார் அருணகிரிநாதர்.
ஆடல் மாமத ராஜன் பூசல் வாலியிலேனும் ஆகம் வேர் உரமால் கொண்டயராதே. ஆரவானகையார் சென் சேலின் ஏவலிலே சென் ஆயுவேதனையே என்று உளையாதே. சேடன் மாமுடி மேவும் பாருளோர்களும் நீடும் தியாகமீபவர் யாரென்றலையாதே. தேடி நான் மறை நாடும் காடும் ஓடிய தாளும் தேவநாயக நான் நின்றடைவேனோ. பாடு நான் மறையோனும் தாதையாகிய மாலும் பாவை பாகனு நாளும் தவறாதே. பாக நான் மலர் சூடும் சேகராமதில் சூழ்தென் பாகை மாநகராளும் குமரேச. கூடலானது கூடலான் முது கூனன்று ஓடவாதுயர் வேதம் கூடலான் முது கூனன்று ஓடவாதுயர் வேதம் கூறுநாவலமேவும் தமிழ் வீர. கோடி தானவர் தோளும் தாளும் வீழ உலாவும் கோலமாமயிலேறும் பெருமாளே. சேடன் மாமுடி மேவும் பாருளோர்களும் நீடும் தியாகமீபவர் யாரென்றலையாதே. தேடி நான் மறை நாடும் காடுமோடிய தாளும் தேவநாயக நான் நின்றடைவேனோ. கோடி தானவர் தோளும் கோடி தானவர் தோளும் தாளும் வீழ உலாவும் கோலமாமயிலேறும் பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. மீண்டும் நாளை சந்திப்போம்.